சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு அதிர்ச்சி செய்தி. பெருசாக எதிர்பார்க்காதீங்க, பல லட்சம் ஊழியர்களுக்கு தரப்போகும் புதிய ஊதிய குழுவின் ஷாக்கிங் news. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடந்த பல பத்தாண்டுகளாக, குறிப்பாக 1990களின் மத்தியிலிருந்து அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்வு தனிநபர் நிகர தேசிய வருமானத்தை விட கணிசமாக அதிகரித்துள்ளது. இது ஊழியர்களுக்கு போதுமான ஊதியத்தை வழங்கி சிறந்த செயல்பாட்டிற்கான ஊக்கத்தை அளித்திருக்கலாம். ஆனால் இதன் காரணமாக அரசு கருவூலத்தின் சுமை கூடியுள்ளது. தற்போது மத்திய அரசின் வருவாய் செலவினங்களில் 18% சம்பளங்கள் மற்றும் ஓய்வூதியங்களுக்காக செலவிடப்படுகிறது. அதிகரித்து வரும் ஆயுட்காலத்தால் மத்திய அரசின் ஓய்வூதிய செலவுகள் சம்பள செலவுகளை விட சற்று அதிகரித்துள்ளன. சந்தை சார்ந்த தேசிய ஓய்வூதிய திட்டம், அதாவது NPS, அதன் நிதி பலன்களை தர தொடங்கியுள்ளதால் அரசு ஊழியர்களுக்கான இழப்பீட்டு செலவுகள் 2040களுக்குள் உச்சத்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய அரசு ஊழியர்கள் நியமனத்தில் கட்டுப்பாடு கொண்டு வருவதும் இந்த சுமையை குறைக்க உதவும். மேலும் எட்டாவது ஊதிய குழு 11.9 மில்லியன் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான ஊதிய கட்டமைப்பை மறுசீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இதில் ஒரு முக்கிய இலக்குகளுக்கு இடையே சமநிலையை ஏற்படுத்துவது சவாலானதாக இருக்கும். ஒன்று, சிறந்த நிர்வாகத்திற்காக ஊழியர்களுக்கு வெகுமதி அளிப்பது. மற்றொன்று, வரி செலுத்துவோரின் நிதியை மற்ற வளர்ச்சி தேவைகளுக்கும் பயன்படுத்த வேண்டும் என்ற அழுத்தமான கோரிக்கையை பூர்த்தி செய்வது. இந்த சமநிலையை ஊதிய குழு கவனமாக கையாள வேண்டும். அதாவது சம்பளம் இந்த முறை மிக அதிக அளவில் உயராமல் பார்த்து கொள்ளப்படும். அதற்கு ஏற்றபடி விதிகள் விதிமுறைகள் வகுக்கப்படும். மத்திய அரசுக்கு அதிக சுமை ஏற்படுத்தாத வகையில் சம்பள விகிதத்தில் மாற்றங்களை செய்ய இந்த குழு திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் சுமார் 1.2 கோடி பேரின் நீண்டகால எதிர்பார்ப்புக்கு பிறகு எட்டாவது மத்திய ஊதிய குழுவின், அதாவது CPC விதிகள் மற்றும் நிபந்தனைகளை, அதாவது TOR Modi அரசு இறுதியாக அங்கீகரித்துள்ளது. இக்குழுவில் தலைவர் உட்பட 3 உறுப்பினர்களின் பெயர்களையும் அரசு அறிவித்துள்ளது. நீதிபதி ரஞ்சனா தேசாய் தலைமையிலான இந்த ஊதிய குழு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஊதிய அமைப்பு, படிகள் மற்றும் ஓய்வூதியங்களை மறு ஆய்வு செய்யும் பொறுப்பை பெற்றுள்ளது. இக்குழு 18 மாதங்களுக்குள் தனது அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் புதிய ஊதிய விகிதங்கள் 2027இன் பிற்பகுதியிலோ அல்லது 2028இன் தொடக்கத்திலோ அமல்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் இது ஜனவரி 1, 2026 முதல் முன்தேதியிட்டு அமலுக்கு வரும். மேலும் ஊதிய குழுவின் விதிகள் இறுதி செய்யப்பட்டு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதிய திருத்தத்திற்கான முக்கிய பணி இப்போதுதான் தொடங்கியுள்ளது. சுமார் 47 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் கிட்டத்தட்ட 68 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் இந்த குழுவின் பரிந்துரைகளால் நேரடியாக பயனடைவார்கள். ஊதிய குழுவின் விதிகள் அதன் முடிவுகளுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும், நாட்டின் பொருளாதார நிலவரம் போன்ற பல வெளிப்புற காரணிகள் ஊதிய உயர்வு பரிந்துரைகளை தீர்மானிக்கும். கடந்த 70 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒவ்வொரு ஊதிய குழுவும் பொருளாதார நிலை மற்றும் அரசின் நிதி திறனை கருத்தில் கொண்டு சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களை கணிசமாக திருத்தியுள்ளன. எட்டாவது ஊதிய குழுவும் அதையே பின்பற்றி அரசுக்கு தனது பரிந்துரைகளை வழங்கும். மேலும் எட்டாவது ஊதிய குழுவின் சம்பளம் மற்றும் ஓய்வூதிய திருத்தத்தை தீர்மானிக்கும் ஐந்து முக்கிய பொருளாதார காரணிகள், அதாவது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, பணவீக்கம் மற்றும் நிதி நிலைமைகளை இக்குழு மதிப்பீடு செய்யும். நிலையான பொருளாதாரம் மற்றும் கட்டுப்படுத்தக்கூடிய நிதி பற்றாக்குறை ஆகியவை அரசுக்கு அதிக ஊதிய உயர்வை வழங்க வழிவகுக்கும். மேலும் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்துவதற்கும் மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களுக்கு போதுமான நிதி இருப்பதை உறுதி செய்வதற்கும் இடையே சமநிலையை காண வேண்டிய பொறுப்பு இக்குழுவுக்கு உள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள ஊழியர்களுக்கு அரசு இன்னும் முழு ஓய்வூதிய சுமையை தாங்குகிறது. ஜனவரி 1, 2004க்கு முன் மத்திய அரசு பணியில் சேர்ந்தவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தின், அதாவது ஓபிஎஸ் கீழ் ஓய்வூதியம் பெறுகின்றனர். ஆயுதப்படை பணியாளர்கள் உள்ளிட்ட சில துறை ஊழியர்களும் ஓபிஎஸ்ஸில் தொடர்ந்து உள்ளனர். இந்த நிதியற்ற பொறுப்பை இக்குழு கவனமாக பரிசீலிக்க வேண்டும். பெரும்பாலான மாநிலங்கள் மத்திய ஊதிய குழுவின் பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்வதால் அதன் திட்டங்கள் மாநில அரசுகளின் நிதி நிலைமையை எவ்வாறு பாதிக்கும் என்பதையும் எட்டாவது ஊதிய குழு ஆய்வு செய்யும். மத்திய அரசு ஊழியர்களின் ஊதியம் மற்றும் சலுகைகளை பொதுத்துறை நிறுவனங்கள், அதாவது பிஎஸ்யூஎஸ் மற்றும் தனியார் நிறுவனங்களில் உள்ள ஊழியர்களுடன் ஒப்பிட்டு போட்டித்தன்மை மற்றும் நியாயத்தன்மையை இக்குழு உறுதி செய்யும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.